இனிய காலை வேளையில் ஒரு சிறுகதை. மதுபான ஆலை அதிபர் இறந்ததும் அவரது ஆத்மா மேலோகம் சென்றது. அங்கு அவருக்கு சொர்க்கலோகத்தில் இடம் கிடைத்தது. சிறிது நாள் கழித்து ஒரு சில காரணங்களுக்காக அவரது ஆத்மா நரகலோகத்திற்கு அனுப்பப்பட்டது. நரகலோகத்தில் மதுபான ஆலை அதிபர் ஆத்மா யமனுடன் தனியாக பேச வேண்டும் என்று சித்திரகுப்தனுக்கு ரகசியமாக தூது அனுப்பியது. சித்திரகுப்தனும் யமதர்மனை நேர்முகமாக சந்திக்க அந்த ஆத்மாவிற்கு அனுமதி பெற்றுத்தந்தார். அந்த ஆத்மா யமதர்மனுடன் ஒரு சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் ரகசியமாக பேசியது. பேச்சுவார்த்தை முடிந்ததும் யமதர்மன் கோபமாக சித்திரகுப்தனை அழைத்து அந்த ஆத்மாவை பாதாள லோகத்திற்கு தள்ளிவிடுங்கள் என்று உத்தரவு பிறப்பித்தார். முன்பு சொர்க்க லோகத்திலிருந்து நரகலோகத்திற்கு மாற்றப்பட்ட அந்த மதுபான ஆலை அதிபர் ஆத்மா தற்போது பாதாள உலகத்தை நோக்கி தள்ளப்பட்டது. சித்திரகுப்தன் யமதர்மனை பார்த்து, என்ன மகாராஜா, அந்த ஆத்மாவை இங்கிருந்து ஏன் பாதாள உலகிற்கு மாற்றினீர்கள் என கேட்டார். யமன் சொன்னதாவது, அந்த மதுபான ஆலை அதிபர் ஆத்மா என்னிடம் என்ன சொன்னது தெரியுமா சித்திரகுப்தா? நரகலோகத்தில் ஆத்மாக்கள் பல கடினமான தண்டனைகளுக்கு ஆளாக்கப்பட்டு மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். ஆகையினால் பூமியில் நான் செய்த தொழிலான மது ஆலையினை யமலோகத்திலும் அமைத்து மது தயாரிக்க விரும்புகிறேன். அனுமதி தருமாறு என்னிடம் கேட்டது. என்ன தைரியம் அதற்கு! எனது உலகின் ஒழுக்கங்களை மாற்றி அமைத்து சீர்குலைக்க விரும்பிய அந்த ஆத்மாவை உடனடியாக பாதாள உலகத்திற்கு மாற்றிவிட்டேன் என்றார் யமன். பூலோகத்தில் சாராயம் காய்ச்சியது மட்டுமல்லாமல் மேலுலகத்திற்கும் சாராயம் விற்பனை செய்ய விரும்பிய அந்த ஆத்மாவை கடவுளும் மன்னிக்கவில்லை. மதுபான ஆலை அதிபர் ஆத்மா சொர்க்கலோகத்தில் கிடைத்த வாய்ப்பை இழந்துவிட்டார். ஆம், அவரது தொழில் யுக்தியின் காரணமாக பூலோகத்தில் மது காய்ச்சியது மட்டுமில்லாமல் மேலுலகத்திற்கும் சப்ளை செய்ய விரும்பிய அவரது தொழில் யுக்தி தோல்வியுற்றது. நன்றி, வணக்கம்.